ஹாய் யூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோல நம்ம பாக்க போறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பாக்கலங்க நம்ம சேனல்ல கோல்டன் சில்வர் பிரைஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வியூஸ் சேனலை பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் நோட்டிபிகேஷன் வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி முந்நூற்றி முன்னூத்தி கூடிய ட்ரைட் ஆகிட்டு இருக்கு எம்சிஎஸ் கம்யூனிட்டி வர்த்தகத்தில் ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேத்து விளையா கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ரூபாய் கூட ட்ரைட் ஆகிட்டு இருக்குங்க இன்றைய வெளியோட விலை ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் முப்பது பைசா வந்து கூடி இருக்கு ஒரு கிலோ விலையோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய் குடி இருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ஒரு கிராமுக்கு நூத்தி பதினாலு ரூபாய் குடி இருக்கு ஒரு சவரின் கோல்டு பிரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ஒரு சவனுக்கு தொள்ளாயிரத்து எயிட்டின் கேரட் கோல்டு ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பது ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் இருக்கு ஒரு சவரின் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபது ஒரு சவனுக்கு எழுநூத்தி இருபது ரூபாய் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபது ஒரு கிராமுக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் இருக்கு ஒரு சவரின் கோல்டு பிரைஸ் எழுபத்தி நூத்தி அறுபது ஒரு சவரனுக்கு எட்நூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட தங்கத்து வந்து இன்னைக்கு ஒரே நல்ல குடி